வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவை மார்கழி மாதம் பதினோராவது நாளிலே பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். புனமயிலே போதும் உறக்கம், கற்று கறவை கணங்கள் பலகறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்று அரவுக்குள் புனமயலாய் போதரையாய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றைக்கும் உறங்கும் பொருளேலோ எம்பாவாய் என்று அன்னை கோதை நாயகியாக வந்த ஆண்டாள் அவர்கள் பாடக்கூடிய மார்கழி மாதம் பதினோராவது பாசுரம். கற்று கறவை, கன்றாகிய கறவை, கணங்கள்னா கூட்டங்கள், செற்றார்னா பகைவர், புற்றரவு புற்றுக்குள்ளே பாம்பு, சிற்றாதே அசையாதே. கண்ணனை எண்ணி நோன்பு நோக்காமல் அவன் தான் நம்மை எண்ணி நோற்று இங்கு வரட்டுமே என்று எண்ணி எண்ணி எல்லாவற்றிலும் சிறந்தவனான சிறந்தவளாக ஒரு பக்தி பெண் இப்பாசுரத்தில் எழுப்பப்படுகிறார். எல்லாமே கன்றுகள் போல இளிமையான இளமையான பசு கூட்டங்கள் பலவற்றை கறப்பதில் ஈடுபட்டு உள்ளவர்களும் பகை பகைவர்கள் வந்துவிட்டால் அவர்கள் இருக்கும் இடத்துக்கே சென்று அவர்களது திறமையை அழியும்படி போர் புரிய வல்ல குற்றமற்ற போர் வீரர்களை பெற்ற ஆயர் குலத்திலே இருந்து வந்த பொன் கொடியே போன்றவளே, புற்றிலே உள்ள நாகத்தின் படம் போன்று மறைவிடத்தையும் காட்டில் உலாவும் மயில் போன்ற சாயலையும் உடையவளே, எழுந்து வா. நமது ஆயர்குட பெண்கள் எல்லோரும் உன் வீட்டு முற்றத்திலே கூடி மேக நிறத்தானுமான கண்ணனது திருப்பெயர்களை கூறி பாடி மகிழ்கிறோம். நீயோ அசைவும் இல்லை, வாய் திறந்து பேசவும் இல்லை. அப்படி என்ன பெரும் செல்வமடி, அதாவது பெரும் சோம்பல், உனக்கு இந்த உறக்கத்திலே உனக்கு என்ன அதன் அதனை ஈடுபாடோடு எழுந்து வா என வெளியிலே உள்ள கோபியர் உள்ளே உறங்கும் பெண்ணை எழுப்புவதாக அமைந்துள்ள அருமையான பாசுரம் இது. பொற்கொடி, புனமயில், செல்வ பெண்டாட்டி என்றெல்லாம் புகழும்படியான அழகு வாய்ந்தவள் உறங்கும் இந்த பெண். கற்றுக்கறவைனா ஆயர் பாடியிலே கண்ணன் வந்த பின்பு கிழமாடுகள் கிடையாது, வயதான மாடுகள் எதுவுமே கிடையாது, பால் மரத்து போனவையும் இல்லை, எல்லாமே இளமை பருவத்தை கறப்பவை, கன்றாகிய கறவைகள். கண்ணனுக்கு கன்றுகளிடத்திலே அத்தனை ஈடுபாடா. கன்று மேய்த்து இனி நுகர்ந்து காணாய் என்பார் திருமங்கை மன்னன். திவ்யத்திலும் பசுநிறை மெய்ப்பெத்தி பரம பதத்தில் கூட மாடு மேய்க்க விருப்பம் அவனுக்கு. கன்றுகள் ஓட வேண்டிய செவியில் கட்டெரும்பு விட்டு அவற்றுடன் குறும்பு செய்வானாம் கோபாலன். கணங்கள் பல கறந்து, அப்படி ஒன்றல்ல பல ஒரு மாட்டை கறப்பது பெரிய கடினமான வேலை, அருங்கலை. அப்படி பல மாடுகளை தனி ஒருவனாக கறக்கும் கலை அல்ல ஆயர்கள் உள்ள ஊர் இது. எம்பெருமான் ஒருவனே எல்லா ஆத்மாக்களையும் அடக்கி ஆள்வது போல. செற்றார் திரளழிய பால் கறப்பவர்கள் தானே என்று எண்ணாதே ஒண்ணாதே. விரோதிகள் படையெடுத்து வந்தால் அப்படியே பால் குவளையை கீழே போட்டுவிட்டு படைக்கலம் ஏந்தி புறப்படுவார். செற்றார் விரோதிகள், ஆயர்களுக்கு விரோதிகள் யாருமே இல்லை. கண்ணனின் விரோதிகள் அவர்களது எதிரிகள். சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே. குற்றமற்ற வீரமுடைய ஆயுதமற்றவரோட போரிட மாட்டார்கள், விரோதி என பார்த்திருக்க மாட்டார்கள். அவர்கள் இருக்கும் இடம் சென்று போரிட்டு வெற்றி பெறுவார்கள். அப்படிப்பட்ட கோவலர் கோபாலர் குடியிலே வந்த பொற்கொடி இவள். ஜனக குலத்திற்கு சீதை போல ஊருக்கு ஒரு பெண் கொடி போன்ற இடை உடையவள். பொய்யோ எனினும் இடையால் நுண்மருங்கால் என்று கம்பன் கோடி எனில் சுற்றி படர் கொம்பு வேண்டும் கண்ணனாகிய கொடிக்கொழும்பை தேடி நிற்பவள். கோல் தேடி ஓடும் கொழுந்தே போன்றது மால் தேடி ஓடு மனம் என்று பூதத்தாழ்வார் பாடுகிறார். ஆவிக்கோர் பற்று கொம்பு நின்னால் அருகிலேன் யான் என்று நம்மாழ்வார் பாடுகிறார். புற்ற அரவகுள் புனமயிலாய் போதரை. இந்த நாகம் வெளியே வந்தால் மண் முதலிய அழுக்குப்படுகிறது, புற்றுக்குள்ளே தூய்மையாக பளபளப்போடு விளங்குகிறது. அப்படிப்பட்ட நாகத்தை போன்ற மறைவிடம் உடையவள். புலனடக்கத்தை குறிப்பது இது. இந்த பொற்கொடினா புற்ற அரவுகுள் என்று அவைய அழகை கூறுவார்கள். சமுதாய சோபையினா புது அழகை கூறுவார்கள். இனி புனமயில், இந்த சோலையிலே தோகை விரித்து உலாவும் மயில் போன்ற சாயல் உடையவள் இவள். போதரையாய், அந்த மயில் நடையே நாங்கள் காண நடந்து வந்து கதவை திறக்க வேண்டும். சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து, ஆயர்பாடியிலே எல்லோருமே உறவினர்கள். எனவே அனைவரும் சுற்றத்தார். கிராமம் முழுவதும் உறவினராய் கொண்ட ஊர்கள் இன்றும் உண்டு. நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட, வீட்டு வாசலிலே வந்தவர்கள் வா என அழைக்க வேண்டாமா? நீ புனமயில், உனக்கேற்ற முகில்வண்ணன் அல்ல அவன். மோகமான அவன் பெயரை நாங்கள் கூறுகிறோம், பாடுகிறோம். அவன் பெயரை கூறுவது வீடு பேற்றை தரும். பாடீர் அவன் நாமம் விடவே பெறலாம் என்கிற என்கிறது திருவாய்மொழி. சிற்றாதே பேசாதே. அவன் பெயரை கேட்டால் நெஞ்சுருகி கண்கள் பனிக்க நிற்கும். சேறு சேரும் என்ற தெய் மெய்ப்பாடுகள் தோன்றும். நீயே அசையாமல் கிடக்கிறாய், வாய் திறந்தும் பேசவில்லை. அடியார் குழங்கள் உடன் கூடுவது போல கொல்லே என்று இந்த குளத்தை நீ எதிர்பார்த்து கண்கள் பணித்திருக்க வேண்டும். ஆனால் நீ மனதுக்குள்ளே கண்ணனை எண்ணி அந்த இன்பத்திலேயே நினை திளைத்து கொண்டிருக்கிறாயா? செல்வ பெண்டாட்டி, நீ எல்லா வகையிலும் அவனுக்கு ஏற்றவள்தான். அதற்காக எங்களை விட்டு தனியாக இப்படி இருக்கலாமா? எங்களோடு சேர்ந்து அவனை காண வேண்டாமா? நீ நீ எற்றைக்கு உறங்கும் பொருள், உன் உறக்கத்திலே பொருள் இல்லை.
உடனே எழுந்து வா. நீ அவனுக்கு உகந்தவளாக இருந்தாலும் உங்கள் இருவருக்கும் தொண்டு செய்வதே நாங்கள் வேண்டும் என அழைக்கிறார்கள் இந்த அற்புதமான பாசுரத்துல. மாதவனே என்னும் மனம் படைத்து மற்றவன் பேர் ஓதுவது நாவினால் ஒத்து. இந்த ஒத்துனா வேதம். மணிவண்ணன் பாதமே நீ மறவே நெஞ்சமே நினை என்றான் அவனென்றால் யானுட அன்பு என்றெல்லாம் பாடி பரவி பூதத்தாழ்வார் இந்த ஒத்த பக்தியை பரவசனமான ஒரு பெண் என்பதை இந்த பாசுரத்திலே எழுப்பப்படுகிறார் என்று கொள்ளலாம். என்ன ஒரு அற்புதமான பாசுரங்கள் பாடுங்க. கற்று கறவைகள் பலகரந்து அப்படின்னு சொல்லி அந்த பசுமாட்டினுடைய மகிமையும் அது பால் கறக்கின்ற திறனையும் அன்னை ஆண்டாள் அவர்கள் சொல்வதாக நீங்க நினைக்கலாம். இது மறைபொருள் விளக்கம். நம் மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜீவசக்தியை, அந்த உயிராற்றலை, அந்த தெய்வீக சக்தியை நாம் வெளிக்கொணர வேண்டும் என்பதை பசுவின் வழியாக, பசு என்றால் அமைதி, அமைதியான நிலையிலே இருந்து இறைவனை தியானித்து அந்த இறைவனோடு இணங்குகின்ற பேரை சொல்லுகிற இந்த பாசுரம். அதான் புனமையிலே போதும் உறக்கம். அப்ப நீ தூங்கி கொண்டிருக்காதே, நமக்குள்ள தூங்குறது தூக்கம், தூங்காமல் தூங்கி சுகம் காணுவது எக்காலம் என்கின்ற எண்ணத்தை விதைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். ஆகவே மார்கழி மாதம், அது நோம்புன்னு சொன்னா அது நிறைய வகையில சொல்றான். நம்ம நோம்புனா சாப்பிடாம இருப்பதுதான் நோம்புன்னு நினைக்கிறோம். அது இல்லை. தன்னைத்தானே மௌனமாக இருந்து தன் உடல் இயக்கங்களை அந்த பரம்பொருளோடு இணைத்து அகத்தை உணர்வது. நிறைய பேர் நம்ம என்ன நினைக்கிறோம், புற வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும், பொருள் பொன் புகழ் பேராசை எல்லாம் எனக்கே இருக்கணும்னு நினைக்கிறோம். அன்னை ஆண்டாள் என்ன சொல்றாங்க, அது வீடு பேரை தராது. உனக்கு வீடு பேறு தரக்கூடியது எது என்று சொன்னால் உனக்குள்ளாக அமுதமாக சுரக்கக்கூடிய அந்த தெய்வீக சக்தியை இறைவனை நினைத்து தியானம் செய்து அவனாக நீ மாறி அவனோடு இணைந்து இருந்தால் அந்த பரம்பொருளே, அந்த இயற்கையே நம்ம பிரபஞ்ச ரகசியங்களும் நமக்கு தேவையானதையும் கொடுக்கக்கூடிய அகப்பொருளை பற்றி உணருங்கள். இது எதுவுமே நிரந்தரம் இல்லைங்க, அது ஒன்றுதான் நிரந்தரம். அந்த இறைவனோடு சரணடைவதுதான் நிரந்தரம் என்பதை நம்முடைய ஆத்மாவுக்கு தூண்டி விடுகிறக்கூடிய மாதம் மார்கழி மாதம். அதனால்தான் நான் மாதங்களிலே மார்கழியாக இருக்கிறேன் என்று பகவான் கிருஷ்ணர் சொல்லக்கூடிய பாசுரம் இந்த சொல்லுவாங்க மார்கழி மாதம். அதனாலதான் ஆண்டாள் அவர்கள் இறைவனை நினைக்கின்ற உகந்த மாதமாக மார்கழி மாதத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்பது உத்தமம், உண்மை, சத்திய வாக்கு. ஆகவே இதில் ஏதாவது பிழைகளும் குறைகளும் இருந்தால் அடியேனுடையது, ஏதாவது நிறையும் இருந்தால் அன்னை பரம்பொருளாக வந்த அன்னை ஆண்டாள் அவர்களுடைய தாயாக, மனித குலத்திற்கு மானிட ஜென்மத்திற்கு தாயாக வந்த அன்னை ஆண்டாளே போய் சேரும் என்று சொல்லி இந்த பாசுரத்தை யார் பாடுகிறார்களோ, யார் நினைக்கிறார்களோ, யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் முக்தி கிடைக்கும், புண்ணியத்தை கிடைக்கும், வீடு பேறு என்கின்ற ஒரு உயர்ந்த நிலை கிடைக்கும் என்று சொல்லி நடமாடு மனித தெய்வங்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிறைவு பெற்று மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நினைத்து உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி ஆண்டாள் திருவடியே சரணம்.